பழனிவேல் சுகன்யாவை கூடிய சீக்கிரமே துரத்தி அடிச்சிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் சுகன்யா பழனிவேல் கிட்ட ஃபோன் பண்ணி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? உன் அக்கா என்ன என்னை வேலைக்காரின்னு நினச்சிட்டு போயிட்டாங்களா? நான் என்ன இந்த வீட்லயே கிடந்து சாகணும், உங்க அக்கா மட்டும் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்களா? என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை திட்டுறாங்க சுகன்யா. உடனே பழனிவேல் சொல்றாரு, ஏய் என்ன சுகன்யா, அக்கா டெய்லியுமா நம்மளை இப்படி விட்டுட்டு போறாங்க? இன்னைக்கு கோவிலுக்கு ஏதோ பரிகாரம்னு சொல்லி தானே போனாங்க. ஆனால் நீ இப்படியெல்லாம் தப்பாக எடுத்துக்க கூடாது சுகன்யா. கூட்டு குடும்பம்னு இருந்தால் எல்லாம் இருக்கத்தான் செய்யும், பேசாமல் ஃபோனை வெய்யி அப்படின்னு பழனிவேல் சுகன்யாவை திட்ட உடனே சுகன்யா, எனக்கு இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், நான் என்ன எங்கேயும் போகிறதுக்கு வக்கில்லாதவன்னு உங்கள் அக்காவும் மச்சானும் நினச்சிட்டு என்னை வீட்டுக்கு நாய் மாதிரி காவலாய் வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலை, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்ல உடனே பழனிவேல், சான்ஸே இல்லை ராஜா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, இந்த பழனிவேல் நீ வச்ச ஆள் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட உடனே சுகன்யாவும், அடைச்ச இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை போய் கல்யாணம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை தூக்கி வீசி எரிஞ்சிடுறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு வெளியில அம்மா போஸ்ட், அம்மா போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்க, யார் பேருக்கு சார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமிரா போய் போஸ்ட்மேன் கிட்ட கேட்க உடனே போஸ்ட்மேன் சொல்றாரு, அம்மா இங்க யாரு ராஜி அப்படின்னு கேட்ட உடனே சுகன்யா, ஆ இந்த வீட்டு பொண்ணு தான், எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்க உடனே போஸ்ட்மேன் சொல்றாரு, அம்மா இது கவர்மெண்ட் பரீட்சை எழுதின அந்த இதுலேருந்து வந்திருக்கு, ஏதோ பரீட்சை எழுதியிருப்பாங்க போல, அதுக்கான ரிசல்ட்டா ஒன்று என்னன்னு தெரியல, அதை வாங்கி பிரித்து பார்த்தா தான் தெரியும், நாங்கள் பிரித்து படித்து பார்த்து சொல்ல முடியாது இல்லைம்மா அப்படின்னு போஸ்ட்மேன் சொல்ல உடனே சுகன்யாவு, என்னது கவர்மெண்ட் பரீட்சை எழுதியிருக்காளா இந்த ராஜி, ஆனால் வீட்டில் இப்படி ஒரு சமாச்சாரம் நடக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு, சரி இப்போ நாம் மட்டும்தானே இருக்கோம், என்னதான் அதில் வந்திருக்குன்னு வாங்கி பிரித்து படித்து பார்த்துட வேண்டியது தாண்டி சுகன்யா அப்படின்னு நினச்சிட்டு, சரிங்க சார் கொடுங்க அப்படின்னு அந்த போஸ்ட்மேன் கிட்ட வாங்கிக்கிறாங்க. உடனே போஸ்ட்மேனும், சரிம்மா சரி, நீங்கள் எல்லாம் கையெழுத்து போட வேண்டியதில்லை, இது சாதாரண போஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் சுகன்யா இதை படிச்சே தீரணும், என்ன ஆயிட போகுது பிரிடி சுகன்யா அப்படின்னு அந்த லெட்டரை வாங்கி பிரித்து பார்க்குறாங்க. அந்த லெட்டரில் ராஜி செலெக்ஷன் ஆகி இருக்காங்க இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் அடுத்த ரவுண்டுக்கு அப்படின்னு வந்திருக்கு. உடனே, அடி பாவி, நீ வீட்டுக்கு தெரியாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கியா, இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த லெட்டரு உன் கைக்கு கிடைச்சாதானே நீ அடுத்த ரவுண்டுக்கு போவே, இந்த லெட்டரை கிழிச்சு வீசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு செலெக்ஷன் ஆகி வந்திருக்கிற ஆர்டரை கிழிச்சு வீசிடுறாங்க. கொஞ்சம் கூட இந்த பரீட்சையில பாஸ் ஆகிறதுக்கு ராஜி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்காம இந்த கேடு கெட்ட சுகன்யா உடனே கிழிச்சு போட்டுட்டு, சரி சரி இந்த விஷயத்த நம்ம வெளியில யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டையெல்லாம் பூட்டிட்டு பர்ஸை எடுத்துட்டு தன்னோட அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புன சுகன்யாவுக்கு திடீர்னு ஒரு யோசனை.
நம்ம கிழிச்சு போட்ட லெட்டரை திடீர்னு அந்த ராஜியோட புருஷன் கதிர் வந்து பார்த்தாலும் பார்த்துடுவான். அவனே கொஞ்சம் புத்திசாலியான பையன். இந்த பாண்டியன் குடும்பத்தில் இந்த மீனாவுக்கு அடுத்தது அவன் ஒரு ஆள். அதனால் எதுக்கும் அதை தீ வச்சு எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை அப்படியே தீயில போட்டு எரிச்சிடுறாங்க. எரிச்சிட்டு வீட்டை பூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க சுகன்யா.
அவங்க
அங்கே கோவிலுக்கு போன இடத்துல ராஜிக்கு ராஜியோட ஃப்ரெண்டு போலீஸ் எக்ஸாம் எழுதின பொண்ணு கால் பண்ணி சொல்ல உடனே ராஜியும் ஆ சொல்லுடி, நாங்கள் இப்போ வெளியில் ஒரு பக்கமாக குடும்பத்தோட கிளம்பி போயிட்டுருக்கோம் கோவிலுக்கு அப்படின்னு கேஷுவலாக பேச ஆரம்பிக்க அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஏய் ராஜி, போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சுடி அப்படின்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க, ஏய் என்னடி சொல்கிற, ரிசல்ட் வந்துடுச்சா?
ர
எனக்கு இந்த சமாச்சாரமே தெரியாதே. இப்போ நான் வேற வெளியில் இருக்கேன், இனி வீடு திரும்பறக்கு 4 நாள் ஆகும். அங்கே எங்கள் வீட்டில் கதிர் தான் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சவர், மீதி யாருக்குமே நான் போய் பரீட்சை எழுதுறதே தெரியாது. அச்சச்சோ, இப்படி வசமாக வந்து மாட்டிட்டனே, இவ்வளவு கஷ்டப்பட்டு பரீட்சை எழுத போய் ரிசல்ட் வர நேரத்துக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையா, கடவுளே நீ தான் காப்பாற்றணும், எப்படியாவது அந்த லெட்டர் என் கைக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு ராஜி நினச்சிக்கிட்டே இருக்க அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஏய் நான் செலெக்ஷன் ஆயிட்டேன்டி, அதே சமயம் நீயும் செலெக்ஷன் ஆகியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீ என்னை விட மாடல் எக்ஸாம்ல எல்லாம் நல்லா படிச்சு நல்ல மார்க் தானே வாங்கிக்கிட்டு இருந்த, ஷோரா நீ பாஸ் ஆயிருப்படி.
மா
ஏன்னா டவுட்ல நான் பாஸ் ஆவனா ஆக மாட்டேனான்னு நினைச்சிட்டு இருந்தேன், நானே பாஸ் ஆயிட்டேன்னா கண்டிப்பா நீ பாஸ் தான் ராஜி ஆகியிருப்ப அப்படின்னு சொன்ன உடனே ராஜிக்கு கவலை ரொம்பவுமே அதிகமாகிடுது. அச்சோ, கதிர் வீட்டில் இருந்தா கூட எப்படியாவது லெட்டரை வாங்கி வைக்க சொல்லலாம், இப்போ என்ன பண்றது, யாருக்குமே இந்த விஷயம் தெரியாதே, நம்ம பழனி சித்தப்பா கிட்ட சொன்னாலும் அவருக்கு புரியாது, ஏன்னா எப்போ பரீட்சை எழுத போனேன் என்ன பரீட்சைன்னு 1008 கேள்வி கேட்டு பாவம் அவரே அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு நேரமாகும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற ராஜி பக்கத்தில் உட்காந்துருக்கிற மீனா கேட்குறாங்க, ஏய் ராஜி, எனக்கு அசதியில் நான் நல்லா தூங்கிட்டேன், உனக்கு என்ன தூக்கம் வரலையா அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அது வந்துட்டு எனக்கு தூக்கம் வரலக்கா, அப்படியே க்ளவுடெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, காற்று நல்லா சிலு சிலுன்னு இருந்துச்சா, அதனால தாக்கா யோசிச்சுட்டே நான் அப்படியே தூக்கம் வராமல் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராஜி. உடனே மீனாவோ, இல்லையே ராஜி, உன்னை பார்த்தா முகம்லாம் என்னமோ ஒரு டவுட்டில் கவலையில் இருக்கிற மாதிரியே இருக்குது, ஏன் ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோமான்னு கவலையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அது வந்துட்டு போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டு வந்துடுச்சுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணுனா, அதனால தான்க்கா வீட்டில் வேற யாருக்குமே தெரியாது. இப்போ வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுகன்யா சித்தி மட்டும்தான் இருப்பாங்க, ஏன்னா மற்றவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க போயிருப்பாங்க, கடைக்கு போகிறவங்க போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சுகன்யா சித்தி கையில் அந்த லெட்டர் கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் அதை வச்சு அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்ல மீனாவோ, ஆமாம், நல்லா வம்புல போய் மாட்டிட்டியே ராஜி, இப்போ என்ன பண்ணுறது? சரி யோசிப்போம், நமக்கு தெரியாத ஐடியாவா? ஆனால் எதுக்குமே நீ கவலை மட்டும் படாத ராஜி, யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா மீனா சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அவனவனுக்கு வந்தாதான் வலியும் வேதனையும் புரியும், சும்மா நீங்கள் கிண்டல் பண்ணாதீங்க அக்கா இந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்ல உடனே பக்கத்தில் உட்காந்துருக்கிற கோமதி, ஏய் என்னங்கடி வீட்டில் தான் ரெண்டு பேரும் தொடர்ந்தோன்னு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு பார்த்தா இங்கே கோவிலுக்கு போகிற இடத்துலையும் ரெண்டு பேரும் என்னடி தொணந்தொணன்னு பேசிகிட்டே இருக்கீங்க, எனக்கு வேற தூக்கம் வருது, சும்மா வாயடிச்சிட்டே இருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரெண்டு பேர்த்தையும் பேச உடனே ராஜி இருந்துட்டு, அத்தை இல்லை அத்தை, நாங்கள் சும்மா பொழுதுபோக்கா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க கோமதியை. உடனே பக்கத்தில் இருக்கிற மயிலு, என்ன மீனா என்ன ஏன் ராஜி ஒரு மாதிரி சோகமாவே இருக்கா அப்படின்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, அக்கா அது வந்துட்டு 2 மாசத்துக்கு முன்னாடி கதிர் தம்பி கூட்டிட்டு போய் பரீட்சை எழுத வச்சு இவளை கூட்டிட்டு வந்துச்சுல்ல, அந்த பரீட்சையோட ரிசல்ட்டு போஸ்ட்ல இன்னைக்கு வருமா, லெட்டரா வருமா வீட்டுக்கு. அதனால தான்க்கா இப்போ யாருமே நமக்கு அந்த விஷயம் வெளியில தெரியாதவங்க தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு யாராவதுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இந்த நியூஸ் மாமா காதுக்கு போகும். அதுக்கப்புறம் ராஜியோட நிலைமை என்னாகும்னே தெரியலக்கா, அதுதான் ராஜி பயந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும், அச்சச்சோ நாம ஒரு பொய் சொல்லி இப்போ முழிச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி தானே பாவம் ராஜியும் இப்படி ஒரு பொய்யை சொல்லி அவளும் முழிச்சிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு, சரி மயிலு நான் வேணும்னா சரவணன் மாமா கிட்ட சொல்லி வாங்கி வைக்க சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா மயிலு சொல்ல உடனே மீனா சொல்றாங்க, அக்கா வேற வம்பே வேண்டாம், அவரு லெட்டர் கிடைச்ச உடனே பிரிச்சு கூட பார்க்க மாட்டாரு, நேரா பாண்டியன் மாமா கிட்ட கொண்டுட்டு போய் மாப்பா என்னமோ லெட்டர் வந்திருக்கு ராஜி பேருக்குன்னு நல்ல புள்ள மாதிரி கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கிட்ட சொல்றாங்க மீனா. உடனே மயிலுவும், ஆமா மீனா நீ சொல்றதும் சரிதான், போயும் போயும் என் புருஷன்கிட்ட தான் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் சிரிச்சுக்கிறாங்க. உடனே ராஜி சொல்றாங்க, நான் பேசாம கதிர்க்கே ஃபோன் பண்ணி சொல்லிடவாக்கா, அவர் நேரா வேலையிலிருந்து வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் வாங்கிட்டு வந்துடுவாருல்ல அப்படின்னு ராஜி சொல்ல உடனே மீனாவோ, கரெக்ட் இதுதான் கரெக்ட், ஏன்னா கதிர் ஒருத்தரை தவிர வேற யாருக்குமே இந்த நியூஸ் தெரியக்கூடாது ராஜி, முதல்ல கதிருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு கெத்தா தலையாட்டுறாங்க மீனா. உடனே ராஜியும் கதிருக்கு ஃபோன் பண்ண உடனே கதிர் சொல்றாரு, என்ன ராஜி சொல்லு, எல்லாரும் போய் அங்கே ரீச் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்றாங்க, இல்லைங்க பக்கத்தில் போயிட்டோம், இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் அங்கே கோவிலுக்கு போய் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன், இப்போவும் பஸ்ஸில் ட்ராவலிங்கில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, சரி ராஜி எல்லாம் நல்லா சேஃபாக தானே போய் சேர்ந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அங்கே தான் பிரச்சனைக்கே ஒரு ஆரம்பமாக ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, என்ன ராஜி சொல்கிற, புதிர் போடாமல் முதல்ல மேட்ருக்கு வா அப்படின்னு ராஜி கிட்ட கதிர் சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டு லெட்டர் வந்திருக்கான் என் ஃப்ரெண்டுக்கு, அவள் பாஸ் ஆகிட்டாளாம், உனக்கும் இந்நேரம் வந்திருக்குண்டின்னு சொன்னான். அதனால தான் வீட்டில் அங்கே சுகன்யா சித்தி தானே இருப்பாங்க, அவங்க கைக்கு கிடைச்சா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அதனால் நீங்கள் போய் அங்கே போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு கதிர்கிட்ட சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, ராஜி இப்போ நான் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கேன், வேலையை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் ஆயிரும், நான் போகிற நேரத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு போஸ்ட்மேன் போயிடுவார், நாளைக்கு காலையில் வேணும்னா நான் ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸ் திறந்ததுக்கப்புறம் போய் வாங்கிடவா அப்படின்னு சொல்ல உடனே ராஜி, என்னங்க இன்னைக்கே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தா சுகன்யா சித்தி கையில் கிடைச்சிருந்தா என்ன பண்ணுறது, அதை நேரடியாக நீங்கள் கேட்கவும் முடியாது, ஏன்னா என்ன லெட்டர் ஏதுன்னு கேட்பாங்க, அப்போ நாமளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட மாதிரி கதையாயிடும், அதனால் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் ராஜி, நீ போன இடத்துல நல்ல முறைக்கு சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுற கதிர் அடுத்த நாள் காலையில் போஸ்ட் ஆஃபீஸ் போகிறாரு. எங்க இங்கே ராஜிங்கிற நேமுக்கு ஏதாவது லெட்ரு வந்திருக்கா அப்படின்னு கேட்க உடனே போஸ்ட்மேன் சொல்கிறாரு, இல்லை தம்பி எந்த ஊர் எந்த அட்ரஸ்ஸு அப்படின்னு சொல்ல குன்னக்குடி இந்த அட்ரஸ்ஸு அப்படின்னு சொல்ல உடனே போஸ்ட்மேன் சொல்கிறாரு, ஆமாம் என்ன ஏதோ கவர்மெண்ட் பரீட்சையோட ரிசல்ட் தானே தம்பி, அது நேற்று உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்துச்சு அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்தனே அப்படின்னு போஸ்ட்மேன் உண்மையை சொல்ல உடனே ஷாக் ஆகிற கதிர் நேராக வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே ஜாலியாக ஹெட்செட் போட்டு தனியாக வீட்டில் உட்காந்துட்டு கால் நீட்டிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கிற சுகன்யா கதிரை பார்த்த உடனே, என்ன கதிர் என்ன வேலையெல்லாம் இந்நேரத்துக்கே முடிஞ்சிடுச்சா, நேரமே வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி பேச உடனே கதிர் லெட்டரை வாங்கி வச்சுட்டு நேற்று ஃபுல்லாக எதுவுமே பேசாமல் இப்போவும் அதை பற்றி எதுவுமே இவங்க பேச மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அங்கே சுகன்யா முன்னாடி நின்றுட்டே நோட்டமாக பார்க்குறாரு. உடனே சுகன்யா, என்ன இவனுக்கு என்னமோ சந்தேகத்தில் நம்மளை பார்க்குற மாதிரி பார்க்குறான், ஒருவேளை அந்த லெட்டர் அவனுக்கு தெரிஞ்சிடுச்சா வந்தது அப்படிங்கிற மாதிரி அங்கே சுகன்யா நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயம் கதிர் கேட்குறாரு, எங்க ராஜிக்கு பேருக்கு ஏதாவது லெட்டர் வந்துச்சா அப்படின்னு கேட்க உடனே சுகன்யா, இல்லையே நான் எதையும் பார்க்கல, என் கையில் யாரும் எதையும் கொடுக்கல, என்ன லெட்டரு எதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாதவங்களை போல கதிர்கிட்ட கேட்க உடனே கதிரோ, இந்த பொய்யெல்லாம் என்கிட்ட வேண்டாம், உண்மையை சொல்லுங்க, போஸ்ட்மேன் கொண்டுட்டு வந்து உங்ககிட்ட லெட்டர் கொடுத்தாராமா அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா, கதிர் இல்லை நான் என்ன போஸ்டர் நான் வாங்கி தின்னுட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கோபம் வந்த கதிர் ஓங்கி அரைகிற மாதிரி போய் சுகன்யா கிட்ட, உண்மையை சொல்லுங்க, அந்த லெட்டரை எங்கே வச்சிருக்கீங்க, அது ரொம்ப முக்கியமான லெட்டர், அதுதான் ராஜியோட இத்தனை வருஷம் உழைப்புக்கான ஒரு பலனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சுகன்யா ஃபோனை எடுத்து பழனிவேல் கிட்ட அழுகிறாங்க. என்னங்க இது நியாயம், வீட்டில் தனியாக இருக்கிற பொம்பளை கிட்ட கதிர் தப்பாக நடக்க பார்க்கறான், அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் அடிக்க வர்றான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகிறாங்க சுகன்யா. உடனே இந்த நியூஸை கேள்விப்பட்ட பழனி பதறி போய் வீட்டுக்கு வர உடனே கதிர் சொல்றாரு எல்லா விஷயத்தையுமே, மாமா நான் ராஜியை 2 மாசத்துக்கு முன்னாடி சென்னைக்கு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போனேன்னு சொன்னேன்ல, அது கல்யாணத்துக்கு கிடையாது, போலீஸ் பரீட்சை எழுதுறதுக்கு, அதுக்கான ரிசல்ட்டோட லெட்ரு இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து நேற்று போஸ்ட்மேன் கொடுத்துட்டு போயிருக்காரு, ஆனா இவங்க தான் வாங்கியிருக்காங்க, அதை எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க மாமா, அதனால தான் நான் அப்படி பேச வேண்டியதா போச்சு அப்படின்னு உண்மையை கதிர் சொல்ல உடனே சுகன்யா சொல்றாங்க, என்னையா என்ன உன் அக்கா பையன் என்கிட்ட தப்பாக நடக்க பார்ப்பான், அதுக்கு கூட நீ வாயை திறந்து பேசாமல் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு மறுபடியும் பழனிவேல் கூட சண்டை பிடிக்கிறாங்க சுகன்யா. உடனே ஓங்கி நாலு அரை அரைகிற பழனிவேல் சுகன்யாவை அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஏய் யாரு மேலே யாருடி பழிய போகிறது, உன்னை பற்றியும் தெரியும் கதிரை பற்றியும் தெரியும், அந்த லெட்டர் எங்கடி வச்சிருக்க அப்படின்னு கேட்க உடனே அவங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்ல உடனே சரி கதிர் இது சரிப்படாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகலாம் இவளை, அங்கே வச்சு விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போக அங்கே லெட்டரை தான் தீ வச்சு எரிச்சதை ஒத்துக்கிட்டாங்க சுகன்யா. உடனே பழனிவேல் அங்கேயே நாலு தட்டு தட்டி இவ மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வா கதிர், இவ இருக்கட்டும் களி திங்கிட்டும் ஜெயிலையே இருந்து அப்படின்னு பழனிவேல் சொல்ல அதுக்கப்புறம் அங்கே போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, சார் விடுங்க சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் டூப்ளிகேட் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே ரிசல்ட்டை பார்த்துக்கலாம், இந்த லெட்டரை கிழிச்சமாயம் வேலை இல்லாமல் எல்லாம் போகாது சார் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சந்தோஷத்தில் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்க்குறாரு. ராஜி போலீஸ் எக்ஸாமுக்கு பாஸ் ஆகி இருக்காங்க.